Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை என்ற அற்புத பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். மார்கழி மாதம் முழுக்க இறைவனை மட்டுமே நினைத்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் நம் இல்லத்து சுப நிகழ்வுகள் எல்லாமே இல்லாம ஒன்லி கடவுள், கடவுளுடைய பூஜைகள், கடவுளுடைய வழிபாடு இப்படி வகுத்த ஒரு அற்புத மாதம். அதனாலதான் கிருஷ்ணர் கூட மார்கழி அதுதான் நான், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு மகாத்மியம் பொருந்திய அற்புத மாதமாக இது இருக்க வேண்டும். எல்லாருக்குமே அனைவரும் விரும்பி கொண்டாடும் பல பல பண்டிகைகள் வரும் இந்த மாதத்தில் இறை சிந்தனையில் இருப்பதற்குத்தான் நம்முடைய சான்றோர்கள் திருவெம்பாவை திருப்பாவை இரண்டையும் படியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, எவ்வளவோ துதிப்பாடல்கள் இருக்கே, ஏன் திருப்பாவையும் திருவெம்பாவையும் மட்டும் இவ்வளவு முக்கியம் இந்த மார்கழியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பாவை அருளி செய்தது ஆண்டாள், திருவெம்பாவையை அருளி செய்தது மாணிக்கவாசகர். இவங்க இரண்டு பேருக்குமே ஒரு அற்புதமான ஒற்றுமை ஒன்று உண்டு. என்ன ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவர்களுக்கு கோயில் என்றாலே சிதம்பரம், வைணவர்களுக்கு கோயில் என்றாலே திருவரங்கம். இவர்கள் இருவருமே ஒருவர் சைவ பாதையில் சிவபெருமானை நோக்கி, இன்னொருத்தி வைணவ பாதையில் திருமாலை நோக்கி. ரெண்டு பேருமே அந்த மூர்த்தங்களோடு, அந்த இறை திருமேனியோடு ஐக்கியமானவர்கள். கோயில்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் அருள்பாலிக்கிற நடராஜ மூர்த்தியோடு அப்படியே இரண்டர கலந்தவர் மாணிக்கவாசகர்னா. ஆண்டாள் நாச்சியார் அந்த திருவரங்கம் வந்த உடனே அவளால ஒரு நொடி கூட அந்த அரங்கனை காணாமல் இருக்க முடியலையாம். அவளுடைய அந்த பல்லக்கை எடுத்து கொண்டு வந்தவர்கள் அப்படி அந்த திருக்கோயிலில் வைத்த உடனே அந்த பல்லக்கிலிருந்து இறங்கிய மணப்பெண்ணாக பூமி தேவியாக அப்படியே ஓடி போனாளாம். அந்த கரு அறை இருக்கிறதல்லவா, அங்க அப்படியே கிடந்த கோலத்தில் கண்ணழகோடு திருவரங்கன் இருப்பார் இல்லையா, அப்படியே அவர் மேல போய் குதிச்சாலாம். அவருக்குள்ளேயே அவளும் இரண்டர கலந்தாள். அப்ப எப்பேற்பட்ட இருவர், அவர்கள் அருளிய இந்த பாசுரத்தையும் பாடலையும் பாடினால் நாமும் அதுபோல ஒரு முக்தி பேற்றினை பெறுவோம் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் செய்த ஏற்பாடு. இன்றைய பாடல் 13. திருப்பாவையில புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லாரக்கனை அப்படின்னு கிருஷ்ணனுடைய வீர பிரதாபங்களை ஆண்டாள் நாச்சியார் பாடுறா. இங்க திருவெம்பாவையில நம்முடைய மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல, அதாவது முதல்ல ஒரு சில பாடல்களில் இல்லம் தோறும் சென்று ஒவ்வொரு தோழிமார்களையும் அழைத்தார். இப்ப எல்லாரும் கூடி இறைவனின் பெருமைகளை பேசினார்கள். இந்த பாடல்ல அவர்கள் நீராடும் அந்த நீர்த்துறைக்கு வருகிறார்கள். வந்தவர்களுக்கு அந்த நீர்நிலையை அப்படியே பார்க்கறாங்களாம். ஒவ்வொரு விஷயமுமே இறைவன் இறைவியாக தோன்றுகிறதாம். எல்லாமே இது சுவாமி மாதிரி இருக்கே, இதை பார்க்க அம்பாள் மாதிரி இருக்கே. உதாரணம் சொல்லணும்னா அங்க இருக்கிற மலர்கள் எல்லாம் பார்க்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய அழகான அந்த செந்தாமரையை பார்க்கும் பொழுது சிவபெருமானுடைய திருமேனி மாதிரி இருக்காம். கருத்த நிறமுடைய குவளை மலர்களை எல்லாம் காணும் பொழுது அம்பிகையின் மேனி தோற்றம் மாதிரி இருக்காம். இது பக்தியில ஒரு விதமான நிலை. பக்தியில ஒரு அளவு நாம் தீவிரம் அடைந்து விட்டோம், ஒரு மேலீட்டாக இருந்தோம் என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொறாமை, கோபங்கள், காமங்கள் இதிலெல்லாம் மனசு போகாது. எல்லாத்துலேயுமே இறை இருக்கின்றார். அதே நிலைதான் நாவுக்கரசருக்கு திருவையாறு அப்படின்ற தலத்துல மானசரோவில் அங்க போய் கைலாயம் சென்று கைலாஷ் போய் சுவாமியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டவர் இதுக்கு மேல பயணிக்க முடியல, வயோதிகம் காரணமாக வருத்தப்பட்டு அழும்பொழுது சுவாமி ஏதோ ஒரு முனிவர் வேடத்துல இருந்து சொல்றாராம், இந்த மானசரோவில் மூழ்குங்கள், இந்த நதியில மூழ்கினா நீங்க திருவையாற்று குளத்தில் எழுந்து கொள்ளுவீர்கள், அங்கே உங்களுக்கு கைலாய காட்சி கிடைக்கும்னு சொன்ன உடனே அங்கே மூழ்கி இந்த திருவையாற்றில் அவர் அப்படியே எழுந்துக்கும் பொழுது இரண்டு யானைகள் சிவசக்தி ஸ்வரூபமா தெரியுது, இரண்டு பறவைகள் கொக்கு, நாரை, கிளிகள், மயில்கள்னு அவரை சுற்றி இருக்கும் எல்லா காட்சிகளிலும் சிவசக்தி ஸ்வரூபம் தெரிகின்றது என்றால் எப்பேற்பட்ட பக்தி நிலை. அந்த தருணத்தில் அவர் பாடியதுதான் மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடு பாடி அப்படின்ற அற்புதமான திருவையாறு பதிகம். இன்று 13வது பாடலில் எதையெல்லாம் சிவசக்தி ஸ்வரூபமாக மாணிக்கவாசகர் தன்னை தலைவியாக பாவித்து அனுபவிக்கின்றார் என்றால், பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கன் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப் பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்த ஆடேலோர் எம்பாவாய். அவருக்கு அந்த நீர்நிலையை பார்க்கும் பொழுதே சிவசக்தி ஸ்வரூபமாயிருக்கான். அதுல அப்படியே திளைத்து திளைத்து அவர்கள் குளிக்கிறார்கள் இல்லையா, அப்படியே பாய்ந்து பாய்ந்து அப்படியே குளிக்கும் பொழுது சிவானந்த அனுபவத்துல அப்படியே முழுகிற மாதிரியான ஒரு உணர்வு வருகிறதாம்.
அங்கு அரவம் அப்படின்றாங்க, அப்படியே ஸ்லேடையா பேசுறாங்க. இறைவன் மீது பாம்பு இருக்கும் இல்லையா, அதுக்கும் அரவம்னு பேரு. அந்த இடத்துல அரவம்னா எல்லா பெண்களும் அங்கே கூடி, ஏ சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நம்ம கோயிலுக்கு போகலாம், ஏன் அந்த பக்கம் போகாத இந்த பக்கம், இது மாதிரி பேசுறதும் அரவம். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா இறைவனோடு கலந்த ஒரு விஷயங்களாக அவர்களுக்கு தோன்றுகிறது. எம்பிராட்டியும் எங்கோனும் எங்களுடைய மலங்களை கழுவுவார். அதாவது உடலில் இருக்கும் தேவையற்ற அழுக்குகளை போக்குவதற்கு குளிக்கின்றோம், அலங்காரமும் செய்து கொள்கின்றோம். ஆனா மனத்தில் காலம் காலமாக, அதாவது இந்த உடம்பு இந்த ஒரு பிறவிக்கு தான், ஆனா மனசு ஆன்மா நம்ம கூட காலம் காலமா வருதே, அதை சுத்தப்படுத்த என்ன செய்கின்றோம்? நிறைய பேர் குளிக்கிறோம், சில பேர் வந்து அழகு நிலையம் பார்லருக்கெல்லாம் போய் நம்மளை அழகுபடுத்திக்கிறோம். ஆனா யாராவது மனசை அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சோன்னா அதுக்கு தான் இது மாதிரியான துதிப்பாடல்கள், இறைவனுடைய நாமம், சொற்பொழிவுகள், நிறைய இறைவனுடைய துதிப்பாடல்கள், இதுதான் நம்முடைய மனதில் இருக்கும் அந்த ஆணவம், கர்மம், மாயை போன்ற மும்மலங்களை அப்படியே நீக்குமாம். ஒரு அம்மா குழந்தை உடம்புல அழுக்கு இருந்தா எப்படி சோப்பு போட்டு தேய்ப்பாங்க, அது மாதிரி அந்த பாவை பெண்கள் வேண்டுகிறார்கள், அம்மா எம்பிராட்டி எங்கோன், என்னுடைய அரசன்னா யாரு? உண்மையான சிவபக்தர்களுக்கு தலைவரே சிவபெருமான் தான். சிவபெருமானும் அந்த தலைவி பார்வதியும் நீங்க ரெண்டு பேரும் எங்க மனசுல இருக்கிற அழுக்கு அப்படியே தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டுடுங்களேன், எங்களுடைய ஆன்மா ரொம்ப இந்த அழுக்குகள் எல்லாம் நீங்க பற்று உங்களோடு வந்து ஐக்கியமாகட்டுமே அப்படின்ற பக்தியின் உச்சத்தில் அவர்கள் அனைத்தையும் சிவசக்தி ஸ்வரூபமாக தரிசித்து பாடும் அற்புத பாடல் 13ஆம் பாடல். சரி, இந்த பாடலை படிச்சா நமக்கு என்னங்க கிடைக்கும்? நம்ம மனசுல இருக்கு பாருங்க, நான் அப்படின்ற அந்த அகந்தை கொஞ்சத்துல போகாது. எனக்கு நான் அகந்தை இல்லை, ஆணவம் இல்லை, நான் ரொம்ப எளிமையானவள், இதெல்லாம் சொல்லுவோம். ஆனா எங்காவது போய் நமக்கு தெரிந்த இடத்தில் நமக்கு அறிமுகமானவர்கள் நம்மளை அப்படியே பார்க்காத மாதிரி போயிட்டா, அங்க நான் யாரு தெரியுமா, அவங்களுக்கு எவ்வளோ பண்ணியிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு ஏதாவது ஒரு விதத்திலாவது நம்முடைய அகந்தை ஆணவம்ன்றது வராம இருக்காது. அந்த ஆணவத்தை அடக்குவதற்கு நம்மால் முடியுமா? முடியாது. சிவசக்தியின் அருளை பெற்றால் ஆணவம் என்ன, மும்மலங்களையும் நீக்கி சிவானந்த அனுபவத்தில் நாமும் மகிழ்ச்சியோடு வாழலாம். இதுதான் 13வது திருவெம்பாவை பாடலின் பயன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.